இந்த ப்ராப்ளம் பாருங்க. A man purchased a cycle for Rs. 600 and sold it for Rs. 480. Find the loss percent. ஒருவர் ஒரு மிதிவண்டியை ரூபாய் 600க்கு வாங்கி ரூபாய் 480க்கு விற்றால் ஏற்படும் நஷ்ட சதவீதம் காண்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு சம்மில் வந்து லாப சதவீதம் பார்த்தோம். இப்போ நம்ம நஷ்ட சதவீதம் பார்க்குறோம். TNPSCயில் ப்ரீவியஸ் இயர், அதாவது 2019ல இருந்து இப்போ வரைக்கும் கேட்ட எல்லா ப்ராப்ளம்ஸுமே வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக ஒரு மாடல் கூட விடாமல் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து தேவைப்படுறவங்க, TNPSC படிக்கிறவங்க, இல்லைனா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் சரி, எஸ்எஸ்சி படிக்கிறவங்க, ரயில்வே படிக்கிறவங்க, இந்த டாபிக்ஸில் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ தொடர்ந்து பார்க்கலாம். இந்த ப்ராப்ளத்தை பார்த்தீங்கன்னா 600 600 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு, 480 ரூபாய்க்கு விற்றுருக்காரு. வெளிப்படையாட்டு இது வந்து ஒரு நஷ்டம் அப்படின்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. இங்கே நஷ்டத்தோட சதவீதம் கேட்டிருக்காங்க, லாஸ் பர்சன்டேஜ். ஃபஸ்ட்டு எவ்வளோ சதவீதம் நஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 600க்கு வாங்கி 480க்கு வந்து விற்றுருக்காரு. அப்போ எவ்வளோ? 120 ரூபா நஷ்டம். லாஸ் பர்சன்டேஜ் என்னது? Loss divided by cost price into 100. இதுதான் லாஸ்ட் பர்சன்டேஜ். ஸோ லாஸ் வந்து இங்கே 120 ரூபா, காஸ்ட் ப்ரைஸ் வந்து 600 ரூபா இன்டு 100 போட்டோம் அப்படின்னா கேன்சல் ஆயிரும். ஒரு 6 2 12 20. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 20% வரும். இதுதான் இதோட ஆன்சர். ஆப்ஷன் செக் பண்ணலாம். ஆப்ஷன் ஏல கொடுத்துருக்காங்க 20%. அவ்வளோதான்.